தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உக்கல் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. தார் சாலை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. அருகாமையில் ஊர் ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கர் 50 சென்ட்டு சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. 37,000 ரூபா ஒரு சென்டின் விலை 37,000 ரூபா சொல்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிளகா தான் சாகுபடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மிளகா தக்காளி அருமையாக வளைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 250 அடி வரும். இதில் வந்து ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் இது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. ஆழமான கிணறு இருக்குது. அந்த கிணறு காட்டுறேன். இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இதாங்க கிணறு, ஒரு தரமான கிணறு இது. 2 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 37,000 ரூபா சொல்கிறாங்க. இது 3 போகம் விளையணும்னு சொல்கிறாங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. இதில் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு ஷெட்டு இருக்குங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. நமக்கு 250 அடியிலேருந்து 300 அடி வரைக்கும் நம்ம சைட்டை சுற்றி தான் நமக்கு தாரோட சைட்டு வருது. இது ஒரு புஞ்ச இடம், ஊரை ஒட்டி தான் இருக்குதுங்க. இதாங்க அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க வருது பவுண்ட்ரி. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா உக்கல் ஊராட்சியில் இருக்குது. 2 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 37,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள்.